கரூரில் நடிகர் vijay நடத்திய பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தமிழக அரசு அரசியல் கட்சி கூட்டங்கள் மற்றும் பெரிய பொதுக்கூட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது அதற்கான விதிமுறைகளை வகுக்கும் பணி தொடங்கியுள்ளது. இதன்படி பல்வேறு விவகாரங்களை அரசு பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. எந்த அரசியல் கட்சி கூட்டங்களிலும் இனி ஒரு உயிர் கூட பலியாக கூடாது என்பதனை அடிப்படையாக கொண்டு அரசு கடும் விதிமுறைகளை அமல்படுத்த முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு சில கட்டுப்பாடுகளை திட்டமிட்டு அதன் விவரத்தை பின்வருமாறு கூறியுள்ளன. எந்த கட்சியும் அமைப்பும் பெரிய கூட்டம் நடத்தும் முன்பாக காவல்துறையினரிடம் முறையான அனுமதி பெற வேண்டும். மேலும் கூட்டம் நடைபெறும் இடம், கூட்ட நேரம், எவ்வளவு பேர் வருவார்கள், மேடை அமைப்பு போன்ற முழு விவரங்களையும் முன்கூட்டியே கொடுக்க வேண்டும். இது இப்போதே நடைமுறையில் இருந்தாலும் அதிலும் பல்வேறு கடுமையான மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. எந்த ஒரு கூட்டத்திற்கும் ஏற்பாட்டாளர்கள் பாதுகாப்பு திட்ட அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அதில் நுழைவு, வெளியேற்றம், மருத்துவம், காவல், போக்குவரத்து உள்ளிட்ட விவரங்கள் இருக்க வேண்டும். மேலும் கூட்டம் எவ்வளவு நேரம் நீடிக்க வேண்டும் என்ற வரம்பை அதிகாரிகள் முன்கூட்டியே நிர்ணயிப்பார்கள். அதற்கு மேல் நீட்டிக்க அனுமதிக்க கூடாது. மிகப்பெரிய கூட்டங்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் சரியாக உள்ளனவா என்று மாவட்ட கலெக்டர் அல்லது அவருக்கு இணையான அதிகாரிகள் தலைமையில் ஆய்வுக்குழு சான்றிதழ் வழங்கிய பிறகே கூட்டம் நடத்த அனுமதிக்கப்படும். சாலைகளில் கூட்டம் நடத்துவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. காலி இடங்களில் மட்டுமே கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற விதிமுறை அமல்படுத்தப்பட உள்ளது. ஒவ்வொரு இடத்துக்கும் எத்தனை பேர் கூடலாம் என்ற எண்ணிக்கையை அதிகாரிகள் முடிவு செய்வார்கள். அந்த அளவை மீறக்கூடாது. அதற்கு மேல் கூட்டம் வந்தால் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். கூட்டம் நடைபெறும் இடத்தில் குறைந்தது இரண்டு அவசர வெளியேறும் வாயில்கள் கட்டாயமாக அமைக்க வேண்டும். தடுப்பு வேலிகள், பாதைகள், வழிகாட்டும் பலகைகள், அவசர கால வசதி போன்றவற்றை முன்கூட்டியே ஏற்பாடு செய்ய வேண்டும். மருத்துவ குழு, ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனம் போன்றவை நிகழ்ச்சி இடத்துக்கு அருகிலேயே இருக்க வேண்டும். பெரிய கூட்டங்களுக்கு கூடுதல் காவல்துறை படையினர் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு அது சம்பந்தமான கட்சியினரிடம் வசூல் செய்யப்படும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் கட்சி சார்பில் தன்னார்வலர்கள் நியமிக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் ஒரே சீருடையில் இருக்க வேண்டும். எந்த கூட்டம் என்றாலும் கழிப்பறை, குடிநீர் வசதி செய்ய வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் சில மணி நேரத்திற்கு முன்பாக மட்டுமே மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தலைவர்கள் சொன்ன நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் மட்டுமே பின்னதாக வரலாம். அதற்கு மேல் காலம் தாழ்த்தினால் கூட்டம் ரத்து செய்யப்படும். கூட்டத்தை முழுவதுமாக சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்க வேண்டும். அதற்கு ஏற்பாடுகளை சம்பந்தப்பட்ட கட்சியினர் செய்ய வேண்டும். ஆனால் கண்காணிப்பு பணி அனுமதியை போலீசாரும் பார்க்கும் வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் ஒரு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்படும். அங்கிருந்து தகவல்கள் உயரதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடத்தை அடைய வரும் சாலைகளில் வாகன நிறுத்த வசதி தனியாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். கூட்டத்தில் அதிக சத்தம் உண்டாக்கும் ஒலிக்கருவிகள், அசம்பாவிதம் உண்டாக்கும் பட்டாசுகள், அபாயகரமான பொருட்களை கொண்டு வரக்கூடாது. மேடையில் அருகில் அத்துமீறி நுழைவதை தடுக்க தனி பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும்.